Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக தேர்தல் பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
காஷ்மீர் தேர்தலை பொறுத்தவரையும் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆறுதலான முடிவு தான். காஷ்மீர் அப்படிங்கிறத பொதுவாக ஒரு ஆன்டி பிஜேபின்னு எடுத்துக்கிட்டாலுமே சமீப காலமாக காஷ்மீருங்கிறது வேறு மாதிரியாக இருக்கிறது. இன்னும் அங்கே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணியோடு சேராமல் தனித்து நிற்கின்ற மாநில கட்சியோடையும் தனித்து தான் நின்றுருக்கிறாங்க. இந்த நிலையில் காங்கிரஸ் கூட்டணி பாஜகவை எதிர்த்து களம் கண்டிருப்பதையும் அவர்கள் பெற்ற வாக்குகளையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது இது வந்து இந்த காஷ்மீர் ஓட்டு வந்து நம்ம நிச்சயமா சொல்லலாம், அப்ரகேஷன் ஆஃப் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டிக்கு எதிரான ஒரு ஓட்டு, அவங்களை யூனியன் டெரிட்டரி ஆக்குனதுக்கு எதிரான ஒரு ஓட்டு. இந்த ஜம்மு வந்து ஹிந்துஸ் அதிகமாக உள்ள இடம், காஷ்மீர் வந்து முஸ்லிம்ஸ் அதிகமாக உள்ள இடம். எனக்கு இன்னும் அந்த ஓட்டு டிவிஷன்ஸ் எவ்வளவுன்னு சொல்லி தெரியல. அப்ப மத உணர்வின் அடிப்படையிலும் வாக்குகள் விழுந்திருக்க கூடும் அப்படிங்கிறது வந்து சந்தேகம் இல்லை. ஜம்மு இதுல வந்து ஏரியால வந்து இவங்க பிஜேபி வந்து எப்பயுமே வந்து ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்குது. ஆனா ஒட்டு மொத்தமா நீங்க வச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பது சீட்டுக்கு மேல ஏறக்குறைய இவங்க நாற்பது, இவங்க பன்னெண்டு, ஐம்பத்தி ரெண்டு சீட்டோ என்னமோ ஏற்கனவே வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுல பாதி தான் இவங்க பிஜேபி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த பிஜேபி வந்து என்ன சொல்ல வந்தாங்கன்னா, முஸ்லிம்கள் வந்து இதை ஆதரிக்கிறாங்க, முஸ்லிம்கள் நாங்க வந்தா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்ன சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது வந்து இன்னைக்கு வந்து டிஸ்ப்ரூவ் ஆயிருக்கு. எங்களுடைய மாநிலத்தை மாநிலத்தின் ஒருமைப்பாட்டை நீங்கள் குறைத்ததை நாங்கள் ஏற்கவில்லை அப்படிங்கிற மாதிரி, எங்களுடைய மாநிலத்திற்கான அந்தஸ்தை நீங்கள் குறைத்ததை நாங்கள் ஏற்கவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஜனங்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனால் பாஜகவினர் என்ன சொன்னாங்க, காஷ்மீர் இப்போ அமைதியாக இருக்குது, காஷ்மீரில் இராணுவத்தினர் மீது தாக்குதல் கிடையாது, பெல்டிங் ஸ்டோன்ஸ்னு எந்த ஹெட்லைன்ஸ் நியூஸும் வர்றது கிடையாது, மா மக்களே வந்து இராணுவத்தினர் மீது கல்லடித்த சம்பவங்கள் கிடையாது. இதெல்லாம் வந்து எதனா எதற்கப்புறம் முந்நூற்றி எழுபது நீக்கப்பட்டதற்கு அப்புறம் பாஜக அதில் கையில் எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் விமர்சிக்கின்ற மாநில சுயாட்சி பறிபோச்சுன்னு சொன்னதற்கு பிறகுதான் இந்த அமைதி அங்கே நிலவுது. எந்த எங்கே கல்லறித சம்பவம் வந்து எப்போ அதுக்கப்புறம் நடைபெற்றதுன்னு சொல்லுங்கள். இப்போ ஏதாவது குண்டுவெடிப்பு பயங்கரவாத தாக்குதல் என்ன நடைபெற்றிருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இதுதான் காஷ்மீருக்கு கரெக்டு, அதைத்தான் பாஜக செய்கிறாங்க. இதைத்தான் சியாம் பிரகாஷ் முகர்ஜி நாற்பத்தி எட்டு நாளே நாங்கள் முன்வைத்தது. காங்கிரஸும் நேருவும் சேர்ந்து திட்டமிட்டு காஷ்மீரை இப்படி ஆக்கிட்டாங்க, நாங்கள் கொண்டு வந்ததை தான் மக்கள் விரும்பி இருக்கிறாங்க, அதான் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற அந்த வாதத்தை தொடர்ச்சியாக வைக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க எல்லளவும் பின்வாங்கலை.
மீட்டிங்ல அப்படிலாம் பேசுறாங்க. காஷ்மீர்ல தீவிரவாதம் நடக்காமல இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட தீவிரவாதி ஒருத்தர் வந்து சுட்டு கொண்டாங்கன்னு சொல்லி நியூஸ் பார்த்தேன். தீவிரவாதம் நடக்காமல இருக்கு. இவங்க இது இவங்க பேசும்போது தேர்தல் பிரச்சாரத்துல என்ன வேணாலும் பேசுறாங்க. இவங்க சீதாராமன் மேடம் வந்து, நிர்மலா சீதாராமன் வந்து சொன்னாங்க, இன்னும் ரெண்டு வருஷத்துல இந்தியா வந்து டெவலப்டு கண்ட்ரி ஆகும்னு சொன்னாங்க. எப்படி எண்பது கோடி பேருக்கு அஞ்சு கிலோ தானியத்தை கொடுக்குறீங்க, ஏன்னா அவங்க வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு நூத்தி நாற்பது கோடியில எண்பது கோடி சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கோடி இருக்காங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்புறம் ரெண்டு வருஷத்துல எப்படி வளர்ந்த நாடாக முடியும்? அதையும் நீங்க தான் சொல்றீங்க. அதனால இவங்களுடைய பேச்சுக்கள் எதுவுமே வந்து சீரியஸா எடுக்க வேண்டியதில்லை. இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் வந்து தேர்தல் சமயத்துல வந்து அங்க வந்து ஒரு குண்டு வெடிப்பு நடக்கல, ராணுவத்தை எதிர்த்து அட்டாக் நடக்கல அப்படின்னு சொல்றதெல்லாம், ஏன்னா இடையில இடையில நமக்கு நியூஸ் வந்து நியூஸ் பேப்பர்ஸ் மூலமா வந்துகிட்டு தான் இருக்கு. அதிகாரப்பூர்வமான நியூஸ் தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டா, இந்த இடத்துல தீவிரவாதியோட சண்டை, இந்த இடத்துல தீவிரவாதியோட சண்டை போட்டதுல வந்து மிலிட்ரி அல்லது பேராமிலிட்டரி பீப்புள் வந்து அஃபெக்டடு, அல்லது போலீஸ் வந்து அஃபெக்டட், காயப்பட்டிருக்கிறார்கள், உயிரிழந்திருக்கிறார்கள், இது மாதிரி நியூஸ் வந்துகிட்டு தான் இருக்கு. அதனால காஷ்மீர்ல இவங்க வந்ததுனால தீவிரவாதம் போச்சு அப்படிங்கிறது வந்து உண்மை இல்லை. அது இவங்க பார்த்து தீவிரவாதிகள் பயந்துட்டாங்க அப்படிங்கிறதும் உண்மை இல்லை அப்படிங்கிறது ஒரு கசப்பான நிதர்சனம்.
பாஜகவினர் செஞ்ச ஒரு பரப்புரை உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே உள்ள ஃபரூக் அப்துல்லாவும் சரி, ராகுல் காந்தியும் சரி, பாகிஸ்தான் என்ன விரும்புகிறதோ பாகிஸ்தான் விரும்புகிற மாதிரி காஷ்மீரை வடிவமைக்க விரும்புகிறாங்கங்கிற ஒரு பரப்புரையை தொடர்ந்து செஞ்சாங்க. அந்த பிரச்சாரத்தை மக்கள் ஏற்றுக்கலன்னு எடுத்துக்கலாமா அந்த ரிசல்ட் மூலமா?
Kashmiris don't believe in this. Kashmiris இதெல்லாம் இவர் சொல்ற மாதிரிலாம் நம்புறது இல்லை. இப்போ இப்போ இன்னும் சொல்ல போனா காஷ்மீருக்குள்ளேயே சில பேர் இருக்காங்க, பாகிஸ்தான் சொல்லி கொடுத்தா தனி நாடு வேணும்னு கேட்பாங்க, அவங்களாவே தனி நாடு வேணும்னு கேட்பாங்க. இப்ப பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல உள்ளவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா பாகிஸ்தானை விட்டுட்டு தனி நாடா போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா இந்தியாவில் உள்ள காஷ்மீருடைய காஷ்மீர்களுக்கு செய்ய செய்ய செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற வசதிகள்ல பத்துல ஒருவன் கூட அங்க கிடையாது. அவங்க சொந்த காஷ்மீர் ரெஃப்யூஜி மாதிரி இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பேருக்கு பிடிச்சிட்டாங்க பாகிஸ்தான் வந்து பிடிச்சிட்டு அவங்கள வளர்க்கறதுக்கு எதுவுமே செய்யல. வளர்ச்சி திட்டங்கள் நம்முடைய நாட்டோட ஒப்பிடும்போது அதிகமா நடக்கல. அதனால வந்து காஷ்மீரிகள் வந்து பாகிஸ்தான் சொல்றதை கேட்கறாங்கன்னு, அது ராகுல் காந்தி பாகிஸ்தான் சொல்றதை கேட்கறாங்கன்னு சொல்றது வந்து அபத்தம், நிச்சயமா கிடையாது.
ம் ம் அப்படி ஒரு மக்கள் மத்தியில் அப்படி ஒரு டாக் இல்லை அப்படிங்கிறீங்க. இப்போ இந்த முந்நூற்றி எழுபதை நீக்கியதற்கு பதிலான தீர்ப்பு அப்படின்னு தான் பலர், நீங்கள் உட்பட பலரும் சொல்கிறீங்க. இப்போ காங்கிரஸ் கூட்டணி அமையும் பட்சத்தில் இதில் என்ன மாதிரியான மாற்றத்தை அவங்களால கொண்டு வர முடியும்? முன்னூற்றி எழுபது நீக்கினதுக்கு எதிராக
ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. நாடாளுமன்றம் தானே அது வந்து இது பண்ணியிருக்காங்க. நாடாளுமன்ற தீர்மானத்தை வந்து நீங்க இங்க இங்க உட்காந்து நீங்க என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. அது அவர் சொல்லியிருக்காரு, நாங்க உடனடியாக அப்ரகேஷ் பண்ணிடுவோம், உடனடியா வந்து மாநில அந்தஸ்து கொடுத்துருப்போம்னு சொல்லி கொடுத்துருவோம்னு சொல்லி ராகுல் காந்தி பேசியிருக்காரு. ஆனா அது வந்து கொடுக்கறதுக்கான வேண்டுகோள், வற்புறுத்தல் இவங்க வந்து ஒன்றிய அரசு கிட்ட பண்ண முடியும், அவ்வளவுதான்.
ஆனால் ஒன்றிய அரசு அவங்க தான் இருப்பாங்க.
ஆமா, சரியா சொல்லிட்டீங்க.
அந்த மாதிரியான ஒரு சூழல். இப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, காஷ்மீரில் வந்து இந்துக்களுக்கு எதிரான கூட்டணின்னு அவங்க சொல்லலை. காஷ்மீரில் அவர்கள் பண்ணுகின்ற பரப்புரையை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ரொம்ப நுட்பமான பரப்புரை பாஜக சொல்கிறது. பட்டியல் சமூக தலித் மக்களுக்கு எதிரான கட்சி காங்கிரஸ் மற்றும் இந்த தேசிய மாநாட்டு கட்சி இவங்கெல்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து இந்தியாவின் பிற மாநிலங்களில் பட்டியல் சமூகத்தினருக்கு இருக்கக்கூடிய அரசியல் உரிமை, அந்த தனித்தொகுதி உரிமை, எந்த பொலிட்டிக்கல் ரிசர்வேஷனும் இல்லாமல் இந்து தலித்துகள் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது முஸ்லீம் மெஜாரிட்டிங்கனால காங்கிரஸும் முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்டுங்கிற கான்செப்டில் போனதுனால இந்து தலித்துகளை பற்றி கவலைப்படுவது கிடையாது, இந்து பண்டிதர்களை பற்றி கவலைப்படுவது கிடையாதுங்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அங்கே எஸ்சி கான்ஸ்டியூஷனில் எலெக்ஷன் நடந்து தலித்துகளுக்கான அரசியல் உரிமை கிடைத்தது அப்படிங்கிற பரப்புரையை இன்று வரையும் செய்கிறாங்களே, இது எப்படி பார்க்குறது நம்ம? அப்படி தலித்துகள் ஆதரவு இருக்கா பிஜேபிக்கு?
அபத்தம்னு பாக்குறேன். பிஜேபி வந்து தலித்துகளை வந்து என்னைக்குமே வந்து உள்ள உளமார்ந்து ஆதரிப்பதில்லை. ஓட் பேங்காக வேண்டி எலெக்ஷன் சமயத்துல வந்து மோகன் பகவத் வந்து சொல்லுவாரு, ரிசர்வேஷன்லாம் கண்டினியூ பண்ணணும்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை ரிசர்வேஷனை பத்தி மறுசிந்தனை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு சொல்லுவாரு. அதனால இவங்க சொல்றதோ ஆர்எஸ்எஸ் சொல்றதோ எஸ்சிக்கு சப்போர்ட்டா இருக்குன்னு சொல்றதோ நிச்சயமா இல்லை. ஆர்எஸ்எஸ் வந்து என்ன சொல்றாங்க, ஒருவேளை எஸ்சி வந்து அல்லது ஓபிசி வந்து சொல்லுவாங்க, you less than equal citizen இருந்துக்கோப்பா, நாங்க உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு தர்றோம். ஏன்னா ஈக்குவல் சிட்டிசனா நாங்க நினைக்கிறது, ஆள்வதற்கு உரிமை உள்ளவர்களாக நாங்க நினைக்கிறது வந்து சில குழுமங்களை தான், உங்களை எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க எழுதின புஸ்தகங்கள் எல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் எழுதின புஸ்தகத்துல எல்லாம் ஒரு குறிப்பிட்ட குழுமம் தான் இந்தியாவை ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்கனவே எழுதியிருக்காங்க.
அப்போ இப்போ இந்த தனித்தொகுதி கிடைச்சிச்சுங்கன்னு அவங்க பண்ணுற பரப்புரை, தனித்தொகுதிங்கிற கான்செப்ட் இதுவரையும் தலித்துகளுக்கு இல்லாமல் இருந்தது, நாங்கள் தான் உருவாக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க அவங்க.
தனி தொகுதி யாருன்னு சொன்னது? இதுல வந்து மினிஸ்டர் அருணாச்சலம் இருந்தாரு, அவர் தனித்தொகுதியில தான் ஜெயிச்சாரு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
இல்லை, காஷ்மீரில் அவங்க காஷ்மீருங்கிற கான்செப்டுக்குள்ள இந்து தலித்துகளுக்கு உரிமையெல்லாம் மறுக்கப்பட்டது, இதை பற்றி யாருமே பேசுவதில்லை அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க பிஜேபியினர் தொடர்ந்து
அவங்க சொல்ற இல்ல அவங்க சொல்றது இருக்கட்டுங்க, மக்கள் அதை எப்படி ஏத்துக்கிறாங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு உள்ள தேர்தல் முடிவுகள் வந்து அவங்க சொன்னதை மக்கள் ஏத்துக்கிட்ட மாதிரி காமிக்கலையே.
அப்போ காஷ்மீர் விவகாரத்தில் அவர்கள் வந்து தேசபக்தியோடு இணைத்து பேசின அரசியல் பரப்புரையை அங்கே காஷ்மீர் மக்கள் பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறது அந்த ரிசல்ட் காமிக்குது, அப்படிதானே?
அது அதுதான் உண்மை, அதே தான் உண்மை.
ஆனால் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பிற மாநில கட்சிகளும் காங்கிரஸோடு அந்த அளவுக்கு களம் காணல, அப்படிதானே? தேசிய மாநாட்டு கட்சி மட்டும் தானே வச்சிருக்கிறாங்க, மற்ற கட்சிகள் கொஞ்சம் தனித்து நிற்கிற மாதிரியான சூழல் தானே இருக்கு.
ஆமா, அப்படி சொல்லலாம். அது ராகுல் காந்தியுடைய திறமைன்னு சொல்லலாம் நீங்க.
ம் ம்
இப்ப முலாயம் சிங் இவன் அகிலேஷ் யாதவும் தேஜஸ் யாதவும் வந்து ராகுல் காந்தியோட வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காங்கிறது உண்மை. இது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி எதிர்பார்த்திருக்க முடியாது. ஏன்னா இப்ப ideologically they are coming closer, அதுதான் முக்கியம்.
ஆமாம். இப்போ பாஜகவினுடைய காஷ்மீர் தோல்விங்கிறது வெறுமனே இது பொலிட்டிக்கலான தோல்வின்னு மட்டும் சொல்ல முடியாது. அதை தாண்டி கருத்தியல் ரீதியாக முன்னூற்றி எழுபதை நீக்கியதற்கு கிடைத்த ஒரு பதில் வினையாகவும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து இங்கே பதிவு செய்யப்படுது. இன்னொரு புறம் இந்த காங்கிரஸ் பாஜக மீது ஒரு அச்சம் வந்து அந்த நியமன உறுப்பினர்களை நியமித்துக் கொள்ளலாம், அங்கே வந்து அந்த ஆளுநர் ஆட்சி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் இவர்கள் கொண்டு வந்த விஷயங்கள் இனி வீரியம் இழக்கும் நம்ம நம்பலாமா? இந்த ஒரு நியமன உறுப்பினர்கள் அதிகாரம்.
இவங்க இவங்க நியமன உறுப்பினர்னு போடுறவங்க இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் நியமன உறுப்பினர்களா இதுல புதுச்சேரியில எல்லாம் போட்ட போது எப்பயுமே முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் போட்டுக்கிறது ஒரு சாங்கியமா இருந்தது, ஒரு மரபா இருந்தது. அந்த மரபை வந்து இவங்க வந்ததுக்கு அப்புறம் உடைச்சிட்டாங்க. அந்த மரபு வந்து கம்ப்ளீட்டா நீக்கிட்டாங்க. கிரண் பேடி வந்து அந்த மாதிரி பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அது வந்து பிஜேபியில ஒரு எலெக்ஷன்ல தோத்த ஒருத்தர் வந்து மறுபடியும் எம்எல்ஏவை நாமினேட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க புதுச்சேரியில. அவங்க நாமினேட் பண்ண மூணு பேர்லயோ நாலு பேர்லயோ. ஸோ இதெல்லாம் தவறான காரியங்கள். ஆனா இதை அவங்க செய்வாங்க தொடர்ந்து. இவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் எத்திக்ஸ்ங்கிறது அதிகமாக கிடையாது. எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறது தான் இவங்களுடைய உண்மையான நோக்கம். காங்கிரஸ் வந்து பப்ளிக் ஒப்பீனியன் பயந்தாங்க. I am not saying they're angels, ஆனா அவங்க பப்ளிக் ஒப்பீனியனுக்கு பயந்தாங்க. இவங்களுக்கு அந்த பப்ளிக் ஒப்பீனியன் பயப்படுற மனநிலை கிடையாது.
கண்டிப்பாக காஷ்மீரை பொறுத்தவரை காஷ்மீரில் நாங்கள் தான் தேசபக்தி, காஷ்மீரை இந்தியாவுடன் இணைத்திருக்கிறோம், மற்ற எல்லா கட்சிகளும் பாகிஸ்தான் ஆதரவு கட்சிகள் என்பது போன்ற ஒரு பரப்புரையை செய்தார்கள். அதை செய்ததற்கு பிறகு நம்ம நடிகர் ரஜினிகாந்த் கூட அர்ஜுனனும் கிருஷ்ணரும் போல இருந்து காஷ்மீர் விஷயத்தில் நம்ம பாராட்டிட்டாங்க. ரஜினிகாந்த் பாராட்டினது நினைவு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டோ பதினேழோ அந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த் கூட பாராட்டினார், காஷ்மீர் விஷயத்தில் அவங்க இந்த அளவுக்கு செயல்பட்டாங்க அப்படின்னு. இல்லை, காஷ்மீருங்கிறது இந்திய வரலாற்றில் பாஜகவுக்கு மிகப்பெரிய அரசியல். அது ஜனசங்க காலத்திலிருந்தே, அவங்க பிரகாஷ் ஷியாம் பிரகாஷ் முகர்ஜி காலத்திலிருந்தே காஷ்மீர், நேரு, காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த மூணையும் வந்து அவர்கள் இணைத்து ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க. அது இந்த தேர்தல் வரையும் தொடருது. இப்போ இந்த நிலையில் இவர்கள் மாற்றம் செய்ததற்கு பிறகு நடந்த தேர்தல், இதில் மக்கள் என்ன தீர்ப்பு தந்திருக்காங்கிறது ரொம்ப முக்கியமானது. பாஜகவின் ஐடியாலஜிக்கே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் இந்த தேர்தல் முடிவு காண்பிக்குது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுருக்கீங்க. காஷ்மீர் விவகாரம் குறித்து, அது பிற மாநிலங்களிலிருந்து வேறுபட்ட தன்மை குறித்தும், அதை எப்படி அணுகியிருக்க வேண்டும், எப்படி மக்கள் பார்க்கிறார்கள் என்பதை உங்களுடைய நீண்ட நெடிய பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.